வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. மார்ச் 22 உலக தண்ணீர் தினமா கொண்டாடப்படுது. மழை நீரை சேகரிக்க தொட்டிகள் எல்லாம் கட்டிட்டோம். ஆனா மழை நீர், அதாவது மலையில் இருந்து வரக்கூடிய நன்னீரை என்ன செய்யறோம்? பாதுகாக்கிறோமா? அதனுடைய அருமை நமக்கு தெரியுதா? இல்லை அப்படின்றதுதான் உண்மை. அதனாலதான் இந்த ஆண்டு மலைகளில் இருந்து கிடைக்கக்கூடிய நீரை பாதுகாத்தல் அப்படின்ற நோக்கத்தை செயல்படுத்த திட்டமிட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பா பனிப்பாறை பாதுகாப்பு அப்படின்றதுதான் இந்த ஆண்டுக்கான கருப்பொருளே. பனிப்பாறை எப்படி பாதுகாக்கிறது? நாமளா அதை போய் எதுவும் செய்கிறோம் அப்படின்னு தோணும். ஆனா நாம செய்யற செயல்கள்னாலதான் பூமி வெப்பமடைதல் ஆகுது. அதனாலதான் பனிப்பாறைகள் எல்லாம் வேகமா உருகுது. அதனால நன்னீர் ஆதாரங்கள் எல்லாம் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. மலையில் இருந்து வரக்கூடிய நீரை சரியா கையாள்வதே இல்லை நாம. நதிகளில் இருந்து வரக்கூடிய நீரையே பிரயோஜனமே இல்லாம கடல்ல கலக்க விட்டுறோம். இப்படியே நீர் ஆதாரங்கள் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு குடிக்க தண்ணீரை காசு கொடுத்து வாங்குற நிலைக்கு வந்துட்டோம். ஒரு காலத்துல குளத்துல போய் குளிச்சுட்டு குடி தண்ணீரையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த குளத்தை எல்லாம் சரியா பராமரிக்காததுனால இப்ப தண்ணீரே இல்லாம ஆயிடுச்சு. வசதி இருக்கிறவங்க என்ன செஞ்சாங்க? வீட்டுக்குள்ளேயே நீச்சல் குளம் அமைச்சுக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வீட்டுல பாத்ரூம்ல ஷவர் போட்டுக்கிட்டாங்க. ஆனா ஏராளமான நடுத்தர மக்களுக்கு ஒரு பக்கெட் சுத்தமான தண்ணீர் அப்படின்றதே கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு சுத்தமான தண்ணீர் அப்படின்றதே பெரிய கனவு தான். இது குடிநீருக்கும் பொருந்தும். சில இடங்கள்ல எல்லாம் பல கிலோமீட்டர் தூரம் நடந்து போனாதான் ஒரு குடம் தண்ணீர் எடுக்கக்கூடிய அவல நிலையெல்லாம் இருக்கு. இந்த நிலை எல்லாருக்கும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தண்ணீரின் அவசியத்தை பற்றி எடுத்து கூறி விழிப்புணர்வுகள் ஏற்படுத்த தான் வருடத்தில் மார்ச் 22 அப்படின்றது உலக தண்ணீர் தினமா கொண்டாடப்படுது. ஒரு காலத்துல மீன்களை நீர்நிலைகள்ல பார்த்து ரசிச்சோம் நாம. நம்ம குழந்தைங்க நீர்நிலையை பார்க்கறதே கொஞ்சம் குறைவாயிடுச்சு. அதனால வீட்டிலேயே தொட்டியில மீன் வளர்க்க ஆரம்பிச்சோம். போற போக்க பார்த்தா மீன் எல்லாம் பாட புத்தகத்துல தான் பார்க்க போறாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணீர் இல்லைன்னா எந்த உயிருமே வாழ முடியாது. நாம செய்யற செயல்னால எல்லா உயிர்களும் பாதிக்கப்படுது. இதை மனசுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் மாறுவோம். மனமாற்றம் தான் எல்லாத்துக்குமே தீர்வு. மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.